அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி உங்களோடு பேசும்படி வசனங்களை வாசிக்கலாம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் வசனங்கள். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை என்றார். ஆண்டவராகிய இயேசு சொல்றாரு, முதோ ஆண்டவரிடத்தில் நம்ம அன்பு கூறணும். முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு நம்பிக்கையோடு அவர்கிட்ட நம்ம அன்பு கூறணும் அப்படின்னு சொல்றாரு. முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு சிந்தனையோடு, முழு ஆத்மாவோடு கூட ஆண்டவரிடத்துல நம்ம அன்பு கூறணும். இதுதான் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இன்னொரு கற்பனை என்ன அப்படின்னா, தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? தன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசிக்கிறது அப்படின்றது அது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, சிலரால அது முடியும், சில சமயம் முடியும், சில சமயம் அது முடியாது. அப்படின்னா ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அக்கிரமம் மிகுதி ஆகிறதுனால் அன்பு குறைந்து போகிறதுன்னு சொல்லி வசனமே சொல்லுது. அப்போ அக்கிரம மிகுதியினாலதான் ஒருத்தர் மேல ஒருத்தர் என்ன பண்ண முடியல அப்படின்னா அன்பு செலுத்த முடியல. ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா எழுப்புகிற காலகட்டமா இருக்கிறது. ஆகவேதான் தன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனாலும் ஆண்டவரிடத்தில் நம்ம ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே நான் நான் உங்களை நேசிக்கிறது போல நீங்களும் பிறரை நேசிங்கள் ஆண்டவர் சொல்றார். அந்த அன்பு, அந்த கிறிஸ்துவனுடைய அன்பை எங்களுக்கு தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும் பொழுது அவருடைய அன்பு நமக்குள்ளே பூர்ணமாய் விளங்கும் பொழுது மற்றவர்களிடத்தில் நாம் நேசிக்க முடியும். அன்பு அன்பு கூர்ந்து அவர்களிடத்தில் நாம் அன்பாய் இருக்க முடியும். ஆகவே பிரியமானவர்களே, தன்னை நேசிக்கிறது போல பிறரையும் நேசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதற்கு தேவனிடத்திலே ஜெபித்து அதற்கான பலனை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவுடைய அன்பு நமக்குள்ளே பூரணமாய் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் பிறரிடத்தில் அன்பு செலுத்த முடியும். அன்பு செலுத்த முடியாமல் போவதற்கு காரணம் அக்கிரமம் மிகுதியாகிறது அப்படின்னு சொல்லிதான் வசனம் சொல்லுகிறது. ஆகவே ஒரு அன்பு பூரணமாய் இருந்தால் பிறருடைய குற்றங்கள், அன்பு சகலத்தையும் மன்னிக்கும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் பொறுத்துக் கொள்ளும்னு சொல்லி வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு சொந்த குடும்பத்தில் ஒரு பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்துல பூரண அன்பு செலுத்த முடியல.
பிள்ளைகள் பெற்றோரிடத்துல ஒரு சரியான அன்பு செலுத்த முடியல. அந்த மாதிரி எல்லாம் இல்லாதபடிக்கு கிறிஸ்துவுடைய அன்பு ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் ஒவ்வொருவருக்குள்ளும் பூரணமாய் விளங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அவருடைய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள், ஒருவருக்கு ஒருவர் அன்பாயிருங்கள். நாம் ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா நல்ல வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, அக்கிரமத்தின் மிகுதியினால் அன்பு குறைந்து போகிறது ராஜா. ஆனாலும் ஆண்டவரே, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் மூடும் என்று வசனம் சொல்லுகிறது. தகப்பனே, உம்முடைய ஆண்டவரே பரிசுத்த மாய்மாலமற்ற உம்முடைய மாயமற்ற அன்பை எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் கர்த்தருடைய ஆவியானவர் நீர் ஊற்றுவீராக. உமது அன்பை எங்களுக்கு கொடுத்து நாங்களும் உம்மை போல ஆண்டவரே பிதாவானவர் இயேசுவில் எப்படி அன்பாய் இருக்கிறாரோ அதே போல நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளும் நாங்கள் அன்பாய் இருக்க, சொந்த குடும்பத்தை நாங்கள் நேசிக்க கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு அன்பு இல்லாவிட்டால் அது ஒரு பிரயோஜனமும் இல்லை ஆண்டவரே. தகப்பனே, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இதை கேட்கிற காண்கிற ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய ஜீவனுள்ள உம்முடைய பரிசுத்தமுள்ள அன்பை நீர் ஊற்றி ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி குடும்பத்திற்குள் அவர்கள் அன்பாயிருந்து ஆண்டவரே அப்பா அவர்கள் சமாதானமாய் வாழ தேவரீர் நீர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் அன்பாயிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அவரை போல அன்பாயிருப்போம். God bless you.